நாம் இன்றைக்கும் போற்றி புகழும், ஏன் நம் மக்கள் வணங்கி வரும் மருது சகோதரர்கள் சாபம் பெற்றார்களா என கேட்க ஆச்சரியமா இருக்கா? பிழைகள் மனித இயல்புதானே. அதுவும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் பிழைகள் தவிர்க்க முடியாதது தானே. சரி, மருது இருவர் பெற்ற சாபம்தான் என்ன? அவர்களுக்கு சாபம் அளித்த அந்த நபர் யார்? தெரிஞ்சுக்கலாம். திரு கானாப்பேர். இதுதான் இன்றைய காளையார்கோவில். பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்த புரட்சியில நடு மையமாய் இருந்த ஊர் இந்த காளையார்கோவில். இங்குள்ள சிவன் கோவில்ல சோமேஸ்வரர், ஸ்வர்ண காளீஸ்வரர், சுந்தரேஸ்வரர் என மூணு சிவலிங்கங்கள் இருக்கு. இன்னைக்கும் இந்த கோவில் ஒரு பிரசித்தி பெற்ற சிவாலயமா விளங்கி வருது. இந்த கோவில்ல நாராயண யோகீஸ்வரர் என்ற யோக புருஷர் ரெண்டாயிரம் வருடங்களாக சித்த நிலை அடைஞ்சு ஜீவ சமாதியில இருந்து வந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கோவில் அர்ச்சகர்கள் ஆச்சரியமான ரொம்ப புதிரான சம்பவத்தை பார்த்தாங்க. அது காலையில கோவில் திறக்கும் பொழுது சுவர்ண காளீஸ்வரர் கருவறையில் எலும்பு துண்டுகளும் மாமிசங்களும் சிதறி கிடப்பதுதான் அந்த ஆச்சரியம். அர்த்தஜாம பூஜை நடந்த பின்னாடி கோவிலுக்குள் யாரும் இருக்கவும் கூடாது, நுழையவும் கூடாது என விதி இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாகுதுன்னு ரொம்பவே குழம்பி போனாங்க. இப்படியே சில நாட்கள் நடந்து வந்ததால் புரியாத புதிரான இந்த குழப்பத்தை மருது சகோதரர்களிடம் சென்று தெரிவித்தார்கள் அர்ச்சகர்கள். ஆகம விதிகளுக்கு முரணாக கருவறையில் மாமிசமும் எலும்புகளும் சிதறி கிடக்கின்றன என்று அர்ச்சகர்கள் கூறும் பொழுது அதே ஆச்சரியம் கொண்ட மருதிருவர் ஒற்றனை ஒருவனை நியமித்து நிகழ்வுகளை ஆராயும்படி ஆணையிட்டார். ஆணையை ஏற்றுக்கொண்ட ஒற்றன் அர்த்தஜாம பூஜை முடிந்த பின் கருவறையில் ஒளிந்து கொண்டான். சில மணித்துளிகள் செல்லவே கோவில் கருவறையில் இருக்கும் சுரங்கப்பாதை வழியாக முதியவர் ஒருவர் வெளியே வந்து சிவலிங்கத்தை வணங்கி பூஜை செய்தார். அந்த முதியவரை கைது செய்து மருது சகோதரரிடம் நிறுத்திய ஒற்றன் விவரங்களை தெரிவித்தார். மருது இருவரும் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று வினவ அம்முதியவரும் எம் பெயர் நாராயண யோகீஸ்வரர் என்றும் இரண்டாயிரம் வருடமாக நின்னின பூஜை செய்து வருவதாகவும் நின்னின பூஜை சித்தர் சாஸ்திரப்படி சரியென்றும் கூறினார். முதியவரின் விடையில் தெளிவு பெற முடியாமல் மருது சகோதரர்கள் நிற்க கூட்டத்தில் இருந்த அர்ச்சகர் ஒருவர் அப்பெரியவரை சித்த புருஷர் என்று நிரூபிக்கும்படியும் அதற்கு அம்முதியவரை ஓரிடத்தில் புதைக்கப்பட்டு வேறு எங்காவது தோன்ற வேண்டும் என்ற நிபந்தனையும் சொன்னார்கள். அதற்கு சரி சொன்ன முதியவரை ஆழமான குழியை தோண்டி புதைத்தனர். அதே சமயம் ஓர் ஒற்றனை ராமேஸ்வரம் அனுப்பியும் வைத்தனர். குழப்பம், சந்தேகம், முதியவர் பொய் என்று நிரூபிக்க அவசரமும் கொண்ட கோவில் அர்ச்சகர்கள் குழியை தோண்டச் சொன்னார்கள். புதிய குழியை தோண்டவே நாராயண யோகேஸ்வரர் இன்னமும் தவநிலையில் இருப்பதை பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் ராமேஸ்வரத்தில் அம்முதியவர் இருக்கிறார் என்ற ஒற்றன் அனுப்பிய செய்தியை கேட்டு அர்ச்சகர்கள் அனைவரும் பின்வாங்கினர்.
தவநிலையை கலைத்த சித்த புருஷர் யோகி நாராயண யோகீஸ்வரர் தன் பேச்சை கேளாமல் அர்ச்சகர்கள் பேச்சை நம்பிய மருதிருவருக்கும் ஓர் பெரும் சாபமிட்டார். ஆம், இன்னமும் தொண்ணூறு நாட்களில் உங்கள் முடிவு என்பதே அப்பெரும் சாபமாகும். சித்த புருஷர் நாராயண யோகீஸ்வரர் சாபத்திற்கு ஆளான மருதிருவர் மிக மிக சரியாக தொண்ணூறு நாட்கள் கழித்து இருபத்தி நான்கு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு வெள்ளையரால் திருப்பத்தூரில் தூக்கு மேடையில் வீரமரணம் அடைந்தார். சித்தபுருஷர் நாராயண யோகீஸ்வரர் ஜீவ சமாதி காளையார்கோவில் சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்தினரால் இன்னமும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதுவே மருதிருவர் பெற்ற பெரும் சாபமாகும். இந்த சாபத்தினால தான் மருதிருவருக்கு மரணம் வந்ததாகவும் நம்பப்படுகிறது.